விஜய், ரம்பா, குஷ்பு உள்ளிட்ட பலர் நடித்து இருந்த படம் மின்சார கண்ணா. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த இந்த படம் தற்போது ரசிகர்களுக்கு பிடித்த படமாக இருந்து வருகிறது. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடித்தவர் மோனிகா காஸ்டோலினோ. அவர் விஜயுடன் உன் பேர் சொல்ல ஆசைதான் என்ற பாடலிலும் ஆடியிருப்பார். மின்சார கண்ணா நடிகை மோனிகா தமிழில் பெரிய வரவேற்பை பெறாத நிலையில் அதேபோல ஹிந்தி சினிமாவிலும் அவரால் ஜொலிக்க முடியவில்லை. அதனால் மோசமான கவர்ச்சி படங்களிலும் நடிக்கத் தொடங்கினார் அவர். காமசுந்தரி என்ற படத்தில் அவர் நடித்து இருக்கிறார். அதன் பின் சின்னத்திரைக்கு சென்று பல தொடர்கள் மற்றும் நிகழ்ச்சிகளில் நடித்து இருக்கிறார். கபில் சர்மா காமெடி ஷோ உள்ளிட்டவற்றில் அவர் நடித்து இருக்கிறார். தற்போது சின்னத்திரையிலும் அவருக்கு வாய்ப்பு இல்லை. விஜய்க்கு ஜோடியாக நடித்தவர் பட வாய்ப்பு இல்லாமல் அடல்ட் படங்கள் நடிக்கும் அளவிற்கு சென்றிருப்பது ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்து இருக்கிறது.